சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளிகள் உறுதி செய்யப்பட்டு பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையில சசிகலாவும் இளவரசியும் அடைக்கப்பட்டிருக்காங்க. சிறையில சசிகலாவுக்கு சிறப்பு வசதிகள் எல்லாம் செஞ்சு தர சிறைத்துறை அதிகாரிகள்லாம் மறுத்துட்டாங்க. கொசுக்கடி அதிகமா இருக்குது, சிறைத்துறை அதிகாரிகள் போதுமான வசதிகள்லாம் செஞ்சு தரல, வெளியில இருந்து கொண்டு வரப்படும் உணவுகளும் அனுமதிக்கப்படலன்னு தன்னை பார்க்க வரவங்கட்டெல்லாம் சலிச்சுக்கிறாங்களாம் சசிகலா. ஏசி ரூமும் பிரியாணியும் போதுமா மேடம்? சொல்றதுக்கெல்லாம் தலையாட்ட ஆள் இல்லைன்னா கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். உங்க ஊர் பக்கம் ஃபேமஸான தலையாட்டி பொம்மையை வாங்கி தந்துட்டு போட்டுமா, இல்ல வேற எதுவும் வேணுமா? இந்த மாதிரி கேள்வி எழுப்புறதும் இயல்புதான். சிறையில பகல் நேரங்கள்ல பொழுது போகாததால இளவரசியோட ரம்மி விளையாடுவதா தன்னை பார்க்க வந்த அமைச்சர்கள்ட்ட எல்லாம் சொல்லியிருக்காங்களாம். பாத்துங்க மேடம், ஜெயிலுக்குள்ள ரம்மி விளையாடுறதுக்கும் சேர்த்து தண்டனை கொடுத்துட போறாங்க. அதை விட உண்மையிலேயே பத்தி உருட்ட விட்டுற போறாங்க. கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.